பொங்கல் அன்னைக்கு கரும்பு சாப்பிட்டாதான்டா கரும்பு சாப்பிட்டா மாதிரியே இருக்கு. அடடா என்ன ருசி. பாபுண்ணா ஆச்சரியமா இருக்கே, நீங்கெல்லாம் பொங்கல் கொண்டாடுறீங்க, கரும்பெல்லாம் போட்டு தள்ளுறீங்க, வீடே ஒரே விசேஷமா இருக்கே, என்ன கதை? டேய் ஏன்டா நாங்கள் பொங்கல் கொண்டாடக்கூடாதா? கரும்பு வேணா கேள்றா தரேன், அது ஏன்டா இப்படிலாம் பேசுகிற? <laughs> அது இல்லை பாபுண்ணா, நீங்கள் கிறிஸ்டின்ல, அதனால பொங்கல்லாம் கொண்டாடலாமான்னு ஒரு டவுட்டு. என்ன அது கிறிஸ்டினா? யாரா அது? அதானா கர்ச்சிக்கெல்லாம் போவீங்களே, கர்ச்சி கர்ச்சி. என்ன அது கர்ச்சா? ஓ, நீ சர்ச்சை தான் கர்ச்சுன்றியா? டேய் அது கிறிஸ்தவன்டா, கிறிஸ்டின் இல்லை. ஐயோ உன் வாயில தமிழே வரலையேடா. எந்த லோகத்துல இருந்த ராஜா நீங்கள் வந்திருக்கீங்க? பயங்கர டீசெண்டாக பேசுறீங்களே. சரி சரி, நான் உனக்கு சொல்கிறேன், கவனமாக கேளு. நான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் என்னுடைய மரபு தமிழ் மரபு, என்னுடைய மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியே என்னுடைய தாய்மொழி, தாய்மொழியே தலையான மொழி. அந்த தமிழ் மொழியின் மூலியமாக தான் நான் பைபிளை படித்தேன். தமிழ் மொழியின் வழியாக தான் ஏசப்பாவையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் என்னுடைய மரபு தமிழ் மரபு. தமிழ்நாட்டில் தை மாதத்தின் முதல் நாளில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அறுவடை திருவிழா. அதாவது இறைவன் நல்கிய எல்லா விளைச்சல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிற விழா. பைபிள்லையும் இதை சொல்லியிருக்காங்களே, நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாமையை அறுக்கும்போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்க்கட்டையை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள்னு இருக்கு. அப்படி நம்ம கடவுளுக்கு thanks சொல்லும்போது பைபிளில் இன்னொரு விஷயமா சொல்லியிருக்கு, பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பாருன்னு இருக்கு. இப்போ உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாவே புரிஞ்சது பாபுண்ணா. அப்போது இந்த பொங்கல்ன்றது ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து தமிழர்கள் கொண்டாடக்கூடிய சிறப்பான விழா. சரி சரி வா, எங்கள் ஆயா அங்கே சக்கரை பொங்கல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாப்பிட்டுட்டு பொங்கலோ பொங்கல் கத்திட்டு சந்தோஷமாக இந்த விழாவை இறைவனுக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
இயேசுவே, எங்கள் நாட்டை பட்டினி பசி இல்லாமல் வைத்திருப்பதற்காக நன்றி அப்பா. எல்லா உழவர்களுக்காகவும் எல்லா விளைச்சல்களுக்காகவும் நன்றி இயேசுவே.